முக்கிய செய்தி, mayiladuthurai குத்தாலத்தில் ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் வர்த்தகர்களிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜீவானந்தம் வழங்க கேட்கலாம். ஜீவானந்தம், இந்த சம்பவம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிலையம் அருகே இந்து அறநிலை ஆட்சித்துறைக்கு சொந்தமான மன்மத ஈஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துக்கு சொந்தமாக அப்பகுதியில் கடை வீதி கடைகள் அடிமனையில் உள்ள நிலையில் அங்கு உள்ள தனியார் பேக்கரி ஒன்றின் இடம் தொடர்பான பிரச்சனை இந்து அறநிலையத்துறை மற்றும் பேக்கரி உரிமையாளருக்கும் இடையே கோர்ட்டில் நடந்து வருகிறது. இந்த நிலையில இந்த இடம் தொடர்பான பிரச்சனையில ஆர்டிஓ விசாரணை நடைபெற்று வரும் நிலையில இன்று இந்து அறநிலையத்துறை ஆட்சித்துறை துணை ஆணையர் ராணி தலைமையில ஆலய செயல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் பிரச்சனைக்குரிய கடையை சீல் வைக்க முயற்சி செய்தனர். அப்போது அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் அந்த பிரச்சனை தொடர்பாக ஆர்டிஓ விசாரணையில் இருக்கும்பொழுது எப்படி சீல் வைக்கலாம் என்று அதிகாரிகளை சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பினர். வணிகர்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள், கடைக்காரர்கள் ஆதரவாக அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொழுது இந்து அறநிலையத்துறை ஆட்சித்துறைக்கு ஊழியர்களும் ஒருவருக்கொருவர் கடுமையாக கைகளால் தாக்கிக் கொண்டனர். தொடர்ந்து அங்கு இருந்த நாற்காலிகளை ஒருவர் மீது ஒருவர் வீசி எறிந்து ரகளையில் ஈடுபட்டனர். மேலும் தனித்தனியாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்து அறநிலையத்துறை ஆட்சித்துறை துணை ஆணையர் வாகனத்தில் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்த வாகனத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். தொடர்ந்து கடைகள் அடைக்கப்பட்டு சாலை மறியல் நடைபெற்று வருவதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. அரசு அதிகாரிகள் ரவுடிகள் போல் நடந்து கொள்வதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த குத்தாலம் காவல் ஆய்வாளர் பேச்சுவார்த்தைக்கு பின் வாகனம் மீட்கப்பட்டு இந்த சம்பவம் காரணமாக 4 பேருக்கு காயம் ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவானந்த்.